அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். காதல் ரதியே அத்தியாயம் இருபத்தி ஐந்து. வேலாயுதம் மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பிய பின் இயல்பு வாழ்க்கை மீள துவங்கியது. அனைவரின் வற்புறுத்தலின் பெயரில் மனமின்றி வீட்டிலேயே ஓய்வெடுக்க சம்மதித்தார் வேலாயுதம். சக்தி பெற்றோர்களின் சந்தோஷத்திற்காக மதுரையிலேயே தங்கிவிடுவது என்று முழு மனதுடன் முடிவு செய்தான். அமெரிக்காவில் முடிக்க வேண்டிய பணிகளை மதுரையில் இருந்தபடியே ராகவின் உதவியோடு சக்தியும் ரேவதியும் முடித்தனர். தந்தையின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் தெரிய சக்தி ரேவதியின் வீட்டிற்கு சென்று வரலாம் என்று இருவரும் தங்களது காரில் பயணம் செய்து கொண்டிருந்தனர். மதுரையை விட்டு விலகி நெல்லையை நெருங்கும் பொழுது ரேவதிக்கு ஒரு விதமான பயப்பந்து உருள ஆரம்பித்தது. என்னங்க என்று தயக்கத்துடன் சக்தியின் முகத்தை ஏறிட்டாள் ரேவதி. மனைவியின் பார்வையில் இருந்த கலக்கத்தை உணர்ந்த பொழுதும் அதை மறைத்து இயல்பாகவே என்னங்க என்று அதே தொனியில் கேட்டு உள்ளங்கையை விரித்து அவளிடம் நீட்டினான் சக்தி. ரேவதிக்கும் பயத்தை விரட்ட கணவனின் கையோடு கோர்த்து கொள்வது அவசியமாய்த்தான் இருந்தது. மனைவியின் கையை பற்றியவன், இந்த வெயில் காலத்தில் கூட உன் கை என்ன ரதி இவ்வளவு ஜில்லுன்னு இருக்கு, குளிர் ஜுரம் எதுவும் இருக்குதா என்று மறைமுகமாக சீண்டினான் சக்தி. கணவனின் சீண்டலில் நானே பயத்தில் இருக்கேன், நீங்க வேற நேரங்காலம் தெரியாமல் ஜோக் பண்றீங்களே என்று சொல்லியபடியே கையை அவனிடமிருந்து விலக்க முயன்று தோற்றாள் ரேவதி. மனைவியின் கையை இறுக கோர்த்து கொண்டு, என் கண்ணம்மாவுக்கு இப்போ என்ன பயம் என்று நிதானமாக கேட்டான் சக்தி. எல்லாம் பரமபாட்டியை நினைத்தால்தான் என்று அவனது கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு, முடியை ரொம்ப கட்டையா வெட்டியிருக்கேனா, அப்படி எதுவும் இல்லைதானே என தோள்பட்டை வரை இருந்த கூந்தலின் நுனியை நீவியபடியே கேட்டாள். அவளை வித்தியாசமாக பார்த்துவிட்டு, இந்த முடியே எனக்கு ரொம்ப தொந்தரவா இருக்கு, கட் பண்ணிக்கோ என்று சொல்றேன், நீ கேட்டால் தானே என்று குறும்புடன் கேட்டு கண் சிமிட்டினான். அவனது குறும்பில் மனம் லேசாக, பேசாமல் மொட்டையடிச்சுக்கவா என்று கணவனுக்கு சிரித்தபடியே பதில் தந்தாள். ஆனால் சக்தியும் சளைக்காமல், மொட்டையெல்லாம் வேண்டா ரேவதி, ஜஸ்ட் பாய் கட் மாதிரி வச்சால் போதும், பல சமயங்களில் இந்த கூந்தல் ரொம்பவே என்று முடிக்காமலேயே சிவக்க வைத்தான் சக்தி. உங்களை கூடத்தான் மீசையை எடுக்க சொல்லிக்கிட்டே இருக்கேன், கேக்குறீங்களா என்று செல்லமாக ரேவதி அழுத்து கொண்ட பொழுது சிரிப்பையே பதிலாக தந்தான் சக்தி. கணவனின் சிரிப்பு அடங்கியதும் மீண்டும் பழைய கவலை தலை தூக்க, இந்த புடவை ஓகேவா என்று தொட்டு பார்த்து கொண்டு ஜாக்கெட்டின் இறக்கத்தையும் கழுத்தை திருப்பி பார்த்து கொண்டாள் ரேவதி. காலையிலிருந்து இந்த கேள்வியை எப்படியெல்லாம் கேட்க முடியுமோ அப்படியெல்லாம் கேட்டாச்சு.
ஆனால் நான் சொல்ற பதில்தான் உன்னை சமாதானம் செய்ய மாட்டேங்குது என்று பெருமூச்செறியவும் ரேவதி வலிக்காமல் தன்னுடைய இடது கையை வைத்து சக்தியின் இடது தோளில் குத்தினாள். ரதி, நீ மூணு கோல்டு மெடல் வாங்கணும் என்று எடுத்த சபதத்தில் ஒரு கோல்டு மெடல் பாக்ஸிங்கில் வாங்கணும் என்று முடிவு செய்திருக்கியா? அப்படி இருந்தால் முன்னாடியே சொல்லிடு. பேசிட்டே இருக்கும்போது வயிற்றில் குத்துற அல்லது இந்த மாதிரி கையில் குத்தி பிராக்டிஸ் பண்ற உன் மாமாவை பார்க்க பாவமா தெரியல என்று சிரிக்காமல் கேட்டு ரேவதியை சிரிக்க வைத்தான் சக்தி. உங்களுக்கு என்று சொல்லி மீண்டும் தோளில் வலிக்காமல் குத்தினாள் ரேவதி. ரிலாக்ஸ் ரேவதி என்று சிரிப்புடன் சொல்லிவிட்டு, என்னை அடிக்கிறதில் உங்க பரம பாட்டியை மறந்துட்டியே என்று நக்கலாக நினைவூட்டினான். உங்களிடம் புலம்புறேன் பாருங்க, என்னை சொல்லணும் என்று கொஞ்ச நேரம் செல்லமாக கோபம் கொண்டு வேடிக்கை பார்த்தாள். பின்னர் கணவனிடம் திரும்பி, ஏதாவது சொல்லட்டும், உங்க பேரன் தான் என்று உங்களை காரணம் சொல்லி மாட்டி வைக்கிறேனா இல்லையா என்று பாருங்க என்று ஆள்காட்டி விரலை காட்டி மிரட்டுவது போல் சைகை செய்தாள் ரேவதி. பயமா இருக்கு ரேவதி, பாட்டியிடமிருந்து தப்பிக்க உன்னுடைய முந்தானை ஒளிஞ்சுக்க தரியா என்று சிரிக்காமல் கேட்டு மனைவியிடம் இருந்து மீண்டும் குத்து வாங்கி கொண்டான். சற்று நேரம் ஓய்வெடுப்பதற்காக நடுவில் வண்டியை நிறுத்தவும் இருவரும் காரிலிருந்து இறங்கினர். ரேவதியிடம் இருந்து குத்து வாங்கியதில் குறும்பு செய்ய வேண்டும் போல் சக்திக்கு உற்சாகமாயிருந்தது. அருகில் இருந்த கடைக்கு ரேவதியை அழைத்தவன், சோடா ஏதாவது வேண்டுமா ரதி என்று கண்ணடித்து கேட்கவும் பழைய நினைவில் கவலை மறந்து சிரித்துவிட்டு, எனக்கு பன்னீர் சோடா, அது கிடைக்கல என்றால் கோலி சோடா என்று பழைய ரேவதியாக சொன்னாள். இருவரும் ஓய்வை முடித்து உணவருந்திவிட்டு மீண்டும் தங்களது பயணத்தை துவங்கினர். நேரம் கடக்கும் பொழுது ரேவதியின் முகத்தில் கலக்கம் அதிகமாவதை உணர்ந்து, பரமு பாட்டிக்காக ரொம்ப பயப்படாதே ரேவதி, அவர்களை பத்தி நினைச்சிட்டு பயந்துகிட்டே வருவதால் மற்ற சந்தோஷங்களை மிஸ் பண்றியடாமா. ஆறு மாசத்துக்கு பிறகு அம்மாவை பார்க்க போற உன் அக்கா, அப்பா, தம்பி, மாதவன், மதன், அத்தான், மலர், ஆட்டுக்குட்டி, ஃபாரின் காஃபி குடிக்கிற மாடு, பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, இப்படி பெரிய லிஸ்ட் நினைச்சு சந்தோஷப்படலாம் இல்லையா? ஒரு சின்ன துளி விஷம் கலந்தால் இருக்கிற நிம்மதி நிலைக்காது கண்ணம்மா என்று எடுத்துரைத்தான் சக்தி. கணவனின் பேச்சில் இருந்த உண்மையை உணர்ந்து மனதில் இருந்த கலக்கத்தை ஒதுக்கி வைக்க முயற்சி செய்து வெற்றியும் கண்டாள் ரேவதி. அவளது முகத்தில் தெளிவை கண்டதும் மேலும் உற்சாகமாக, சொல்லுங்க மேடம், நேத்திக்கு போய் விசாரிச்சுட்டு வந்த டிராயிங் கிளாஸ் பத்தி என்ன டிசைட் பண்ணியிருக்கீங்க? காலேஜில் சேர மேஜர் பத்தி டிஸ்கஸ் பண்ணியதோடு சரி, அதற்கு பிறகு பேசவே இல்லையே என்று பேச்சை எடுத்து கொடுத்தான் சக்தி. அந்த டிராயிங் கிளாஸ் நல்லா தான் இருந்தது. முக்கியமா நம்ம வசதிக்கு தகுந்த நேரத்தை தேர்ந்தெடுக்கலாம். அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். நீங்க எந்த டைம் வசதிப்படும் என்று சொல்லுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ஜாயின் பண்ணலாம். அப்புறம் நீங்க சொன்ன மாதிரி பிபிஏ கரெக்டான சாய்ஸா இருக்கும் என்று நினைக்கிறேங்க. இந்த வாரத்தில் அந்த கோர்ஸ் ஈவினிங் காலேஜில் இருக்குதான்னு விசாரிக்கணும் என்று முடிவு செய்தவற்றை பற்றி கணவனிடம் தெரிவித்தாள் ரேவதி.
ஸ்வப்னா அப்பாவுக்கு பார்ட்னர்ஷிப் பத்தி பேசியது ரொம்பவே சந்தோஷம்தான் ரேவதி. நமக்கும் அதுதான் நல்லது. புதுசா துவங்கி நிலைக்கிறதை விட நல்லா நடக்கிற கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியுடன் சேருவது இப்போ இருக்கிற நிலைமைக்கு நல்லது. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே பார்த்து கொள்ளலாம் என்ற நினைப்பில் அப்பாவை இனிமேல் ஸ்டோர்ஸ் போக வேண்டாம் என சொல்லிட்டேன் ரதி. உனக்கு காலேஜ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கடை விஷயங்களை ரெண்டு பேரும் சேர்ந்து கத்துக்கணும். உனக்கு ஓகே தானடா? நீங்க கடையில் எப்பொழுது இருக்க முடியும் என்று சொல்லுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் டிராயிங் கிளாஸ் பத்தி முடிவு பண்ணணும் என்று சொல்லிட்டேனே. அப்புறம் என்ன ஓகேவா இல்லையா என்று சந்தேகம் என்று தெளிவாக கேட்டாள் ரேவதி. கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் எப்பொழுதும் காலையில் தான் கட்டாயம் இருக்க வேண்டியதா இருக்கும் ரேவதி. மதியம் கூட வெயில் காலத்தில் வேலையாட்களை கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்க சொல்வது வழக்கம்தான். அதனால் காலை நேரத்தில் நீ கடையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோ. மதியம் drawing class, evening college, night Pillaiyar கோவில் எதிர்த்த வீட்டு ஸ்பெஷல் டியூஷன் என்று சீரியஸாக பேசியவன் முடிவில் குறும்புடன் சொல்லி மனைவியை பார்த்து கண்ணடித்தான். ஏன் பகலில் ஸ்பெஷல் டியூஷன் போனா சாமி கண்ணை குத்திடுமா என்று முகத்தை அப்பாவியா வைத்து கேட்டாள் ரேவதி. அடி பாவி, கார்ல வரும்போதுதான் இதையெல்லாம் சொல்றதா? கணவனின் பேச்சில் நகைத்தவள், உங்களிடம் இன்னொரு விஷயம் கேட்கணும் என்றே இருந்தேன் என்று பீடிகை போட்டாள் ரேவதி. விஷயமெல்லாம் உடனுக்குடன் கேட்டு தெளிவாகிறது இல்லையா ரதி என்று ஸ்பெஷல் டியூஷன் நினைப்பில் சக்தி கேட்கவும் முறைத்தாள் ரேவதி. நான் கார் ஓட்டும் பொழுது இப்படி ரொமான்டிக் லுக் கொடுத்தால் எப்படி ரதி எப்படி என்று நடிகர் சிவாஜி வசனம் பேசுவது போல் கேள்வி கேட்க, you are hopeless என்று கமெண்ட் சொல்லி சிரித்தாள் ரேவதி. சரி, நீ கேட்க வேண்டிய விஷயத்தை கேளு, மறந்துடாதே என்று நினைவூட்டினான் சக்தி. இல்லை, சுசீலா அம்மாவையும் கொஞ்ச நேரம் கடைக்கு அழைத்து போய் பழக்கலாம் என்று இருக்கிறேன். மாலை நேரத்தில் அம்மாவும் அப்பாவும் கொஞ்ச நேரம் சேர்ந்தே போய் வரட்டுமே. அப்பாவுக்கு இப்பொழுதே வீட்டில் இருக்க கஷ்டமாய் இருக்குது என்று சொல்கிறார். கொஞ்சம் உடல்நிலை சரியான பிறகு நான் சொல்றது தப்பா என்று தயக்கத்துடன் நிறுத்தினாள் ரேவதி. குட் ரதி, மேலே சொல் என்று சக்தி உற்சாகப்படுத்தவும், அப்பா வீட்டிலேயே இருந்தால் நோயாளி என்ற நினைப்பு இருந்துகிட்டே இருக்கும். அதுவும் வேலை வேலை என்று அலைந்த ஆளுக்கு வீட்டில் அடைஞ்சு கிடக்கிறது எவ்வளவு கஷ்டமாயிருக்கும். சுசிலா அம்மா கூட இருக்கிறதால் நிதானமாகவும் இருப்பாங்க. அம்மாவுக்கும் வீட்டுக்கு வெளியில் வர்றதுக்கு இது ஒரு சான்ஸ். நீங்க என்ன சொல்றீங்க என்று மகிழ்ச்சியான குரலில் கேட்டாள். ரதி, ரொம்ப அருமையான யோசனை. இந்த யோசனைக்கு உனக்கு ஏதாவது பரிசு கொடுத்தே ஆகணுமே. ஆனால் கார் ஓட்டிட்டு இருக்கேன், பரவாயில்லை என்று சொல்லி இடது உள்ளங்கையில் இதழ் பதித்து மனைவியை நோக்கி பறக்க விட்டான். Thanks என்று அவனது முத்தத்தை பிடிப்பது போல் பாவனை செய்து சக்தியை வியக்க வைத்தாள். I love you Kannamma என்று சக்தி சொன்னான். பிறகு கொஞ்சம் இயல்பாக, சரி, இந்த வாரத்தில் வேறென்ன அப்டேட் சொல்லு ரதி.
ரேகா இமெயில் பண்ணியிருந்தாள். அவளுடைய பார்பி பொம்மைக்கு புதுசா பட்டுப்பாவாடை தச்சு அனுப்பணுமாம். அதுவும் பிங்க் கலரில் வேணுமாம். மேகாவிற்கு நம்ம ஊர் சமையல் புக் இங்கிலீஷில் இருந்தால் வாங்கி அனுப்பணுமாம். ராகவை நம்பி பிரயோஜனம் இல்லை, நானே தான் புது வகையை ட்ரை பண்ணணும். அப்படி இங்கிலீஷில் கிடைக்கலை என்றால் நீயே எழுதி அனுப்பு என்று சொல்லியிருக்காங்க. ஜெனிக்கு நம்ம கிஃப்ட் கொடுத்த சுடிதார் ரொம்ப பிடிச்சிருந்தது என்று போட்டோ அனுப்பி வச்சிருக்காங்க. அவங்களிடம் கேரட் கேக் ரெசிபி கேட்டு அனுப்பியிருக்கேன். அப்புறம் மேகா மெமோரியல் டே வீக்கெண்ட் வரும் பொழுது மைக் வீட்டிற்கு போகிறோம் என்று சொல்லியிருக்காங்க என்று வரிசையாக சொன்னாள் ரேவதி. வட்டார செய்திகள் நிறைய இருக்குது போல இருக்கு என்றான் சக்தி. இருவருக்கிடையேயும் பேச்சும் சிரிப்பும் கிண்டலும் எதிர்காலத்தை பற்றிய திட்டமிடலும் நடத்திய வண்ணம் வள்ளியூருக்கு வந்து சேர்ந்த பொழுது மதியத்திற்கு மேலாகி இருந்தது. தனம் உள்ளுக்கும் வெளியேயும் நடந்தபடி புதுமண தம்பதியரின் வரவினை மிகுந்த ஆவலுடன் எதிர்பார்த்திருந்தார். ஒரு வழியாக அவர்கள் வந்து சேர இருவரையும் வாசலிலேயே நிற்க வைத்து ஆரத்தி கரைத்து கொண்டு வந்தார். திருமணம் மறுவீடு எல்லாம் முடிஞ்சு போய் இப்பதான் ரெண்டு பேரும் வர்றீங்க, செத்த நில்லுங்க, இந்தா மகா வாமா வந்து ஆரத்தி எடு என்று மூத்த மகளை அழைத்தார். மதன் ராஜன் இருவரும் வெளியே நின்று கொண்டிருக்க ஆரத்தி கரைத்து முடிந்து இருவரும் உள்ளே நுழைய மகளின் முகத்தை வருடி, எப்படிமா இருக்க, என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு என்று திருஷ்டி கழித்தபடி சொடக்கு எடுத்தார் தனம். ரேவதியும் சலுகையாக அம்மாவின் தோளில் சாய்ந்து கொண்டு, எனக்கு என்னம்மா, நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க, அக்கா நீ எப்படி இருக்க, எங்கே குட்டி பையனை காணோம் என்று சொல்லி முடிக்கும் முன்னே இவளின் குரல் கேட்டு உள்ளே இருந்து ஒரு சுட்டி பையன் சித்தி என்று மழலை குரல் மாறாமல் கூப்பிட்டபடி ஓடி வந்து ரேவதியின் கால்களை கட்டி கொண்டான். டே செல்லம், இன்னும் சித்தியை மறக்காம இருக்கியா நீ? சமத்து குட்டி, உனக்கு சித்தியும் சித்தப்பாவும் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம் தெரியுமா என்று கேட்டு அவன் இரண்டு கன்னத்திலும் முத்தம் ஒன்றை வைத்தாள். மதன், வா சக்தி, வாமா ரேவதி, எப்படி இருக்கீங்க, அப்பா எப்படி இருக்காங்க, இப்ப உடம்புக்கு தேவலையா என்று குசலம் விசாரித்தான். எல்லோரும் நல்லா இருக்காங்க, நீங்க எப்படி இருக்கீங்க என்று பேசியபடியே அனைவரும் உள்ளே நுழைந்தனர். பரமு பாட்டி உள்ளே உட்கார்ந்திருந்தார். ரேவதி சக்தியின் அருகிலேயே நின்று கொண்டிருந்தாள். இருபது வருட பயம் அத்தனை சீக்கிரத்தில் போவேனா என்றது. பரமு பாட்டி தனது பேத்தி ரேவதியை மேலும் கீழும் பார்த்தார். ரேவதிக்கு தெரிந்ததோ இல்லையோ அவளிடம் உள்ள மாறுதல். ஆனால் பாட்டிக்கு நன்றாகவே ரேவதியிடம் இருந்த வித்தியாசம் புலப்பட்டது. வெறும் உடை சிகை அலங்காரம் மட்டுமில்லாமல் ரேவதி நிற்பதிலும் நடப்பதிலுமே ஒரு மாற்றத்தை கவனித்தார். தன்னம்பிக்கை அதிகரித்ததால் முகத்தில் தெரிந்த கம்பீரமா? எப்பொழுதும் உணர்ச்சியற்ற முகத்துடன் இருந்தவள் கல்யாணம் ஆன ஆறே மாதத்தில் தெளிவான முகத்துடனும் உதட்டில் நிலைத்திருந்த சிநேகமான புன்னகையுடனும் வளைய வந்ததில் தெரிந்த கூடுதல் பொலிவா? மேலே நாட்டு காற்று வீசியதால் நிகழ்ந்த மாற்றமா? உள்ளத்தில் ஒரு கோப புயல் வீசியது.
எப்படி இருக்கீங்க பாட்டி என்று கணவன் மனைவி இருவரும் அவரின் நலன் விசாரித்தனர். நான் நல்லாத்தான் இருக்கேன், எனக்கு என்ன குறைச்சல்? குமரின்னு இல்லாமல் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, மலடுன்னு இல்லாமல் பிள்ளை பெத்தாச்சு, காடு வாவான்னு அழைக்குது, வீடு போ போ என்று துரத்துது. ஆனால் நான் மட்டும் ராஜாத்தி மாதிரி தான் இருக்கேன். ஆனா நீ ஏண்டியம்மா இப்படி முடியை வெட்டி வச்சிருக்க? அந்த பிள்ளை உன்னை உன் இஷ்டத்துக்கு விட்டுடுச்சு போல என வந்ததும் வராததுமாக புகார் பட்டியலை அவிழ்த்து விட ஆரம்பித்தார். ரேவதி சக்தியை பார்க்க அவனோ இது உன்னுடைய போர்க்களம், நீயே தான் பார்த்துக்கணும் என்பது போல் நின்றிருந்தான். பழைய நினைவுகளால் தாக்கப்பட்டவள் ஒரு நிமிடம் தயங்கினாலும் கணவனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு அவர் என்றும் தனக்கு பக்கபலமாக இருப்பார் என்ற எண்ணம் கொடுத்த நம்பிக்கையில், இதுதான் இப்போதைய நாகரீகம், இவருக்கும் இதுதான் பிடித்தம் கூட, நீங்க தானே பாட்டி சொல்லியிருக்கீங்க கணவர் சொல்றபடிதான் நடக்கணும் என்று, அப்படி இல்லாட்டி பரம பாட்டியோட பேத்தி சரியில்லை என்று உங்களைத்தானே குறை சொல்லுவாங்க என்றுமே பதில் பேசாத ரேவதி பாட்டியின் வாயடைக்க ஒரே போடாக போட்டாள். ரேவதி பேசியதில் அங்கிருந்தவர் அனைவரும் வாயடைத்து போய் பார்த்திருக்க சக்தி பொங்கிய சிரிப்பை அடக்கிக் கொண்டு அவளை கண்ணாலேயே மெச்சினான். பாட்டி அவரின் அதிர்ச்சியிலிருந்து விலகும் முன் தனம் பெண்ணை உள்ளறைக்கு அழைத்து சென்று விட்டார். என்னடி இது, பாட்டியிடம் என்றுமில்லாத திருநாளா இன்னைக்கு பேசிட்ட, இதை நீ முதலையே செய்திருக்கலாம் ரேவதி என பாராட்டி கொண்டிருந்தாள் மகா. எனக்கே தெரியலக்கா, நானா இப்படி பேசினேன்னு என்று தன்னை குறித்தே ஆச்சரியம் அடைந்தாள் ரேவதி. எல்லாம் சக்தி கொடுத்த சக்தியால் வந்தது. உன்னை எப்படி வச்சிருக்கார் சக்தி, நீ நல்லா இருக்கியா என தாயும் தமக்கையும் அக்கறையுடன் விசாரித்தார்கள். உங்க மாப்பிள்ளை என்னை பூ மாதிரி வச்சிருக்காருமா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், எனக்கு கிடைச்ச இந்த வாழ்க்கைக்கு அப்பாவுக்குத்தான் நன்றி சொல்லணும் என்று கண்கள் கலங்க உதட்டில் சிரிப்போடு சொல்லிக் கொண்டிருக்கும் போதே மாப்பிள்ளைக்கு சாப்பிட கொடுக்க சொல்ல ராஜன் அங்கே வர அவர் காதுகளிலும் அந்த வார்த்தைகள் விழுந்தன. ஒரு தகப்பனுக்கு இதைவிட என்ன பெரிய சந்தோஷம் இருக்க முடியும்? தான் பெற்ற மக்கள் நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் இருக்கிறார்கள். அதற்கு தானும் ஏதோ ஒரு வகையில் வழி செய்திருக்கிறோம் என்பதே அவரின் உயிர் வரை சென்று நிம்மதி பெருமூச்சினை வரவைத்தது. ஏதோ சத்தம் கேட்டு பார்த்தவர்கள் ராஜன் கண்களை மூடி நெஞ்சில் கை வைத்து இருப்பதை பார்த்து சிறிது பதறி மகள்கள் இருவரும் அப்பா என்றனர். அவரின் மோன நிலை கலைந்து ரேவதியின் அருகே வந்து தலை கோதி, ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம். உன் வாயால இதை கேட்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். இத்தனை வருஷமா என்னை அரிச்சுக்கிட்டு இருந்த வேதனையை உன் வார்த்தை ஒரு அளவுக்கு போக்கி இருக்கு. உன்னை இங்கேயே சண்டை போட்டு வச்சிருக்கலாம். ஆனா உங்க ஆச்சி வீட்டுல இருந்தாலாவது திட்டு வாங்காமல் இருப்ப. இங்கே இருந்திருந்தா தினமும் அர்ச்சனை தான் உனக்கு. இருந்தாலும் என்னை மன்னிச்சிடுமா ரேவதி, இத்தனை வருஷம் பாராமுகமா இருந்ததுக்கு, உள்ளுக்குள் வைத்த பாசத்தை காட்டாமல் இருந்ததுக்கு என்று மனமுருகி கேட்டார் ராஜன்.
கணவன் மன்னிப்பு வேண்டியது உண்மையிலேயே மிகுந்த வியப்பை அளிக்க அந்த நொடியை தன் மனதில் நிறைத்து மகிழ்ந்தார் தனம். ரேவதியின் கண்கள் கலங்க, என்னப்பா பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு, உங்களுக்கு நல்லது என்று நினைச்சதை நீங்க செய்தீங்க, இல்லை என்றால் இவர் மாதிரி ஒரு கணவர் எனக்கு கிடைக்காமலேயே போயிருக்கலாம், எல்லாம் நல்லதுக்கு தானப்பா, பழசை நினைத்து வருத்தப்பட வேண்டாம் என்றாள் ஆறுதலாக. பின்னர் எல்லோரும் பேசிக்கொண்டிருக்கும் போது, மலர் எங்கேமா, என்ன செய்து கொண்டிருக்கிறாள் என்று தாயாரிடம் கேட்டாள் ரேவதி. அவள் இப்போ வீட்டுல தாண்டா இருக்கா, பத்தாவது நல்ல மார்க் வாங்கி பாஸ் பண்ணியிருக்கா. ஆனா உங்க பாட்டி தான் போதும் படிச்சது, எப்படியும் ராஜ்குமாரை கட்டிக்க போறவதானே, இந்த படிப்பு போதும் என்று சொல்லிட்டாங்க, அதனால சும்மாதான் இருக்கிறாள் என்றார். ரேவதிக்கு அதை கேட்டதும் மிகவும் வருத்தம் ஏற்பட்டது. தான் மேலே படிக்க முடியாமல் கஷ்டப்பட்டது கவலைப்பட்டது போதாதா, குடும்பத்தில் இன்னொரு ஜீவனுமா என்று எண்ணியவளுக்கு மலருக்கு மேலே படிக்க வழி செய்ய வேண்டும் என்றும் தோன்றியது. என்னம்மா இப்படி சொல்றீங்க, மலர் ரொம்ப நல்லா ஆர்வமா படிப்பாளே, அத்தையும் மாமாவும் என்ன சொல்றாங்க, ராஜ்குமாரும் அப்பாவும் என்ன சொல்றாங்க என ஆதங்கத்துடன் கேட்டாள். அவங்க என்ன சொல்வாங்க, எப்பவும் உன் அப்பா வழி சொந்தத்தில் பாட்டி வச்சதுதான் சட்டம். ராஜ்குமாருக்கும் பிடிக்கவில்லைதான், ஆனால் பாட்டியை எதிர்த்து பேச யாரும் தயார் இல்லை. பூனைக்கு யார் மணி கட்டுவது என்பது மாதிரி தாண்டா இருக்கு என பெரும் மூச்செறிந்தார் தனம். மகளின் யோசனையை பார்த்ததும் ராஜ்குமாருக்கு சாயங்காலம் கம்ப்யூட்டர் வகுப்பு முடிஞ்சிடும், வந்துடுவான், மலரும் வரேன் என்று சொன்னால் அவங்க கிட்ட பேசு என்றபடி வீட்டு வேலைகளை கவனிக்க சென்றார் தனம். ரேவதி சக்தியிடம் சென்று இந்த விஷயத்தையும் தீர்வையும் பற்றி பகிர்ந்து கொள்ள அவனும், நீ எது செய்தாலும் சரிதான் ரேவதி, எனக்கு ஆட்சேபனை இல்லை, மலரிடமும் கேட்டுக்கோ என ஒப்புதல் அளித்தான். நீங்க பேசுறீங்களா பாட்டிக்கிட்ட? தயக்கத்துடன் மெல்ல கேட்டாள் ரேவதி. ஆனால் சக்தி சற்று யோசனையுடன், நீதான் ரேவதி பேசணும், ஒன்னும் முடியவில்லை என்றால் பிறகு பார்க்கலாம், நான் உன் பக்கத்திலேயே தான் இருப்பேன் என்று சொல்லிவிட்டு, ஆனால் இதுக்கெல்லாம் ஐயாவுக்கு ஸ்பெஷல் கவனிப்பு வேண்டுமாக்கும், சும்மா ஒன்னும் செய்ய மாட்டேன் என்றான் ஒரு கண் சிமிட்டலுடன். ரேவதியும் ஒரு நமட்டு சிரிப்புடன் பார்க்கலாம் பார்க்கலாம் என்றபடி நகர்ந்தாள். அவள் சிரிப்பை பார்த்து ஏதோ சரியில்லை, நமக்கு ஆப்பு வைக்கிற மாதிரியே சிரிக்கிறாளே என்று நினைத்தான் சக்தி. மாலை வேளையில் மலர் தனது தந்தை முருகேசுடனும் தாய் மரகதத்துடனும் வந்தாள். நலமெல்லாம் விசாரித்ததும், ஏ மலர், மேலே கட்டாயம் படிக்கணும் என்று சொல்ல வேண்டியதுதானே, உனக்கு மேலே படிக்க இஷ்டமா என்று கேட்டாள் ரேவதி. படிக்க எனக்கு விருப்பம்தான் அண்ணி, ஆனால் நான் யாரிடம் சொல்றது? அப்பாவே பாட்டியிடம் பேச பயப்படுறாங்க, நான் என்ன செய்ய முடியும் என்று வேதனையுடன் வினவினாள் மலர்.
நான் அண்ணனிடம் பேசுறேன், எங்க கூட வந்து மதுரையில் படிக்கிறியா, நாங்க பேசுறோம் என்றவுடன் மலரின் முகத்தில் ஒரு பிரகாசம். கண்டிப்பா வரேன் அண்ணி, படிக்க மட்டும் சந்தர்ப்பம் கிடைத்தால் போதும் என மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டாள். தம்பிக்கும் மலர் மேலே படிப்பது குறித்து விருப்பமே என்றறிந்து எல்லோரும் இருக்கும்போது பேச்சை ஆரம்பித்தாள் ரேவதி. நேரடியாக மலரின் தந்தை முருகேசிடமே, மாமா, மலரை மதுரைக்கு கூட்டிக்கிட்டு போய் எங்க கூடவே வச்சு படிக்க வைக்கிறோம், உங்களுக்கு சம்மதமா என்று கேட்டாள். எல்லோருக்கும் விருப்பம் இருந்தாலும் என்ன சொல்வது என்பது போல் விழித்தனர். பரமு பாட்டியோ, அதெல்லாம் இதுவரை படிச்சது போதும், போன வருஷத்தில் பனிரெண்டாவது படிக்கிற பொண்ணு போஸ்ட் ஆபீஸ் தெருவில் இருக்கிற பையனோட ஓடி போயிட்டாள். பொம்பளை பிள்ளையை மேலே படிக்க வைத்தால் இதுதான் நடக்கும், அதெல்லாம் இந்த படிப்பே போதும். உன்னையே நான் பத்தாவதோட நிறுத்தணும் என்று சொன்னேன், நீ உங்க ஆச்சி வீட்டுல இருந்ததுனால பிடிவாதமா படிச்சுட்ட. மலர் இந்த வீட்டுக்கு வர்ற பொண்ணு, அவளுக்கு இந்த படிப்பே போதும் என்று சொல்லி பேச்சு அத்துடன் முடிந்தது என்பது போல பார்த்தார். அது எப்படி போதும் என்று சொல்றீங்க பாட்டி? படிக்க இஷ்டம் இருக்க குழந்தையை வசதி இல்லாவிட்டால் கூட எப்படியாவது படிக்க வைங்க என்று இந்த காலத்தில் சொல்றாங்க. நீங்க என்ன இப்படி சொல்றீங்க? நான் படிப்பறிவு இல்லாமல் வெளி உலகம் தெரியாமல் இவர் கூட போய் எத்தனை கஷ்டப்பட்டேன் என்று எங்களுக்கு தான் தெரியும். நானும் இப்ப காலேஜில் சேர்ந்து படிக்க போறேன். அதே மாதிரி நீங்க இப்ப வேண்டாம் என்று தடுத்தாலும் கல்யாணத்திற்கு பிறகு மலர் படித்தால் உங்களால் என்ன செய்ய முடியும்? படிக்கிற வயசில் படிக்காமல் கல்யாணம் குட்டி என்றானவுடன் படித்தால் உங்களுக்கு சம்மதமா? அதுக்கு நீங்களே இப்போவே படிக்க வைத்தால் எல்லோருக்கும் நல்லது என்று பாட்டிக்கு புரியும்படியே எடுத்து சொன்னாள் ரேவதி. இவள் பேசியதை கேட்டு கன்னத்தில் கை வைத்துக் கொண்டு பரமு அம்மாள், அடியாத்தி, என்ன இந்த பேச்சு பேசுற? வாய் அதிகம் ஆச்சுடி அம்மா உனக்கு. ஏ சக்தி, இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா? எங்க குடும்பத்து பொண்ணுங்க வாயே திறக்க மாட்டாங்க என தன் பக்கம் சக்தியை இழுக்கும் முயற்சியில் இறங்கினார். அப்போ நீங்க இந்த குடும்பத்து பொண்ணு இல்லையா பாட்டி என புரியாத பாவனையில் கேட்டான் சக்தி. அவர் ஆ என்று பார்க்க சக்தி அவசரமாக, எங்க வீட்டில் எல்லாம் ரேவதிதான், அவ நில்லுன்னு சொன்னால் நிற்போம், உட்கார சொன்னால்தான் உட்கார்வோம் என்றான் பெருமையாக. சக்தியிடம் இருந்து எந்த உதவியும் வராது என்றறிந்து ராஜனிடம் திரும்பினார் பாட்டி. ராஜா, பாரு உன் பொண்ணு பேசுறதை, படிக்க வைக்க போறாளாம், என்னன்னு கேளு என்று உசுப்பி விட்டார். அவரோ கல்யாணம் ஆனவுடன் ரேவதி அவங்க வீட்டு பொண்ணுமா, மாப்பிள்ளையே ஒன்றும் சொல்லாவிட்டால் நான் ஒன்றும் சொல்ல முடியாது என்று ஒரே போடாக போட்டார். ராஜ்குமாரை பார்க்க அவனோ மலர் படிக்காவிட்டால் பிற்கால வாழ்க்கை எப்படி இருக்குமோ என்ற அச்சத்துடனே இருந்தவன் இப்போது தன் பக்க நியாயத்தை சொல்ல ஆள் இருக்கும் தைரியத்தில், எனக்கும் சக்தி மாமா ரேவதி அக்கா சொல்றதுல விருப்பம்தான், மலருக்கும் படிக்க ஆசைதான், அதனால அவ மேலே படிக்கட்டும், இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது சேர்த்துடலாம், என்ன மாமா என்று தன் விருப்பத்தை தெரிவித்தவாறே சக்தியை நோக்கி வினவினான். தன்னுடைய பப்பு இதுக்கு மேல் இங்கு வேகாது என்றதும் பரமு அம்மாளுக்கு மொத்த கோபமும் ரேவதியை நோக்கி திரும்பியது.
மலர் படிச்சு என்ன தாட் பூட்டுன்னு இங்கிலீஷ் பேச போறாளா? நீ படிச்சு இங்கிலீஷ் பேசி கிழிச்சது பத்தாதுன்னு அவளை வேற நீ கெடுக்கிற. ஆமா, வெளிநாடு போனியே, இங்கிலீஷ் எல்லாம் பேச முடியுதா? ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது என்று நக்கலும் கோபமுமாக கேட்டார். சக்திக்கு தன் மனைவியிடம் காரணமே இல்லாமல் இத்தனை கோபத்துடன் பரமபாட்டி பேசுவது ஆத்திரத்தை கிளறியது. அவன் முகத்தை பார்த்த ரேவதி நிலைமையை சீராக்கும் பொருட்டு, I can talk English, I can walk English, I can laugh English, I can even fly English, you don't know English என்று சிரிக்காமல் சொல்லி சக்தியை பார்த்து கண்ணடித்தாள். சக்தி திறந்த வாயை மூடாமல் இருக்க எல்லோரும் சிரிப்பை அடக்க பெரும்பாடு பட்டு கொண்டிருந்தனர். இவ என்னடி சொல்றா? ஏய், திட்டுறதுனா தமிழில் திட்டுடி என கத்த ஆரம்பிக்க எல்லோரும் வாயை மூடிக்கொண்டு அந்த இடத்தை விட்டு அகன்றனர். பார்த்து வாயில் கொசு போகுது, வாயை மூடிக்கோங்க என்றாள் ரேவதி சிரிப்போடு சக்தியை பார்த்து. உனக்கு இந்த இங்கிலீஷ் தான் சொல்லி கொடுத்தாங்களாடா கண்ணம்மா, வெளியே போய் சொல்லாதே, என்னைத்தான் திட்டுவாங்க என்றான் கண்ணில் காதலுடன். தமிழ் படத்தில் கமல் இங்கிலீஷ் பேசினா நிறைய பேருக்கு புரியாது, ரஜினி பேசினாதான் ஜனரஞ்சகமா இருக்கும். எந்த இடத்தில் எதை பேசணும் என்று நம்ம திருவள்ளுவர் சொல்லி இருக்காரே, படிச்சது இல்லையா நீங்க? அடியாத்தி பரமு அம்மாள் மாதிரியே சக்தி சொல்லி காண்பிக்க ரேவதி அவன் தோளில் செல்லமாக குத்தினாள். குத்திய கையை எடுத்து சுற்றுமுற்றும் யாரும் இல்லை என்று உறுதிப்படுத்தி அழுத்தமாக முத்தம் ஒன்றை வைத்து, I am proud of யூடா செல்லம் என்றதை கேட்டு ரேவதியின் முகம் பூவாக மலர்ந்தது. இரவு உணவை தனமும் மகாவும் விருந்து போன்றே தடபுடலாக செய்திருந்தனர். எல்லோரும் அங்கேயே சாப்பிட்டு முடித்த பின் தனம் எல்லோரையும் படுக்க செல்லுமாறு சொன்னார். மதன் சக்தியின் அருகே வந்து, வா சக்தி, நாம படுக்க அங்கே அந்த ரூமில் தயார் செய்திருக்காங்க, வா படுக்கலாம் என்று அழைத்து விட்டு போனான். நாமா என்ற பாவனையில் சக்தி சட்டென்று ரேவதியை பார்க்க சிரிப்புடன், he he, இங்கே எங்க வீட்டுல பொண்ணுங்க உள்ளே ரூமில் படுத்துப்போம். நான் இங்கே ஒரு நாலு நாள் இருக்கலாம் என்று நினைத்திருந்தேன். நாளைக்கே கிளம்புறோம் சொல்லிட்டேன், வட்டி போட்டு வச்சுக்கோ என்றான் முகத்தை தூக்கி வைத்துக்கொண்டு. படுக்கும் முன் மதனிடம், நீங்க ஏன் இங்கே அடிக்கடி வருவதில்லை என்று இப்பொழுதுதான் தெரியுது மதன், வந்தாலும் தங்க மாட்டீங்க என்று ரேவதி சொல்லி இருக்கிறாள் என்று மெல்லிய குரலில் சக்தி சொல்ல மதன் ஒரு அசட்டு சிரிப்பு சிரித்தான். குட் நைட் ஸ்வீட் ட்ரீம்ஸ் என மதன் சிரிப்போடு சொல்ல சக்தி, ம்ஹும், எங்கே குட் நைட், எங்கே ஸ்வீட் ட்ரீம்ஸ், அதுக்குத்தான் மொத்தமா குடும்பமே சேர்ந்து ஆப்பு வச்சுட்டீங்களே என முணுமுணுத்தவாறே படுத்தான். தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.